டேய், யாரென்று புரிகிறதா? இவன் தீ என்று தெரிகிறதா? தடைகளை வென்ற சரித்திரம் படைப்பவன் ஞாபகம் வருகிறதா?
என்ன சிக்கனு, ஒரே ஜாலியா இருக்க போல.
ஆமாண்டா, ஜாலியாக தான்டா இருப்பேன். உன்னால் என்னடா பண்ண முடியும்?
ஏய், என்னடா வாடா போடான்னு சொல்லிட்டு இருக்க? ஒன்றும் சரியில்லையே, மரியாதை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கே.
ஆமாண்டா, இந்த மாதம் மரியாதை கொஞ்சம் குறையத்தாண்டா செய்யும். உன்னால் எங்களை எதுவும் பண்ண முடியாதுடா சம்சாமுக்கா.
என்ன போன்லெஸ் ரொம்ப துள்ளுறானே, ஒன்றும் புரியலையே. அப்படி என்ன மாசம்டா இது?
கேலண்டரை பாடுறா சொங்கி.
என்ன அது? செப்டம்பரு.
படிப்பறிவு இல்லாத பயலே, இது புரட்டாசி மாசம்டா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாசம்டா.
இல்லையே, இன்னும் புரட்டாசி வரலையே, இன்னும் 2 நாள் இருக்கு.
ஐயோ சார், என்ன சொல்றீங்க? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓ அப்படியா, புரட்டாசி வந்துருச்சு. சாரிப்பா, நான் தான் கவனிக்கல.
ஏண்டா கண்ணை திறந்து ஒழுங்கா பார்க்க மாட்டியாடா? கொஞ்ச நேரத்தில் வயிறு கலக்கிருச்சுடா.
உன்னை சாப்பிட்டா எங்களுக்கு தான்டா வயிறு கலக்கும். அந்த பயம் இருக்குல்ல, புரட்டாசி மாசம் முடிஞ்சுன்னா போட்டு தள்ளிடுறாங்கன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்குடா வெட்டி வீராப்ப கட்டுற?
I am very bad. போடா, போய் காளான் வாங்கி சாப்பிட்றா, கடைக்காரன் தீந்துருச்சுன்னு சொல்ல போறேன். போ போ, ஓடு ஓடு, சீக்கிரம் சீக்கிரம்.
ரொம்ப திமிரா பேசுற மாதிரி இருக்கே.
எதுக்கும் அடங்காதவன்டா.
அப்படியா, உன்னை அடக்கம் பண்ணாதான் அடங்குவ போல.
புரட்டாசி புரட்டாசி.
சரி, அப்ப புரட்டாசி விரதத்தை விட்டுற வேண்டியதான்.
ஐயோ, எங்களை கொஞ்ச நாள் நிம்மதியாக விட மாட்டானே.
புறா வட புறா.
ஓரா ஓரா ஓரா. என்னடா Naga Vishnu, சௌக்கியமா?
என்னது டாவா?
சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. அர்த்தமாய்ந்தார் ராஜா. புரட்டாசி புரட்டாசி. ஆட்டு மூளையை சாப்பிடாதன்னு சொன்னா கேட்கறியாடா? அருவான்னு நினைச்சு தேங்காய் வெட்டுற கருவியை கொண்டு வந்திருக்கிறாடே.
இதுலயும் உன்னை வெட்டலாம் பாவா.
ஏன்டா இப்படி இருக்கீங்க? உங்களை நாங்கள் என்னடா பண்ணோம்? நாங்கள் ஏதாச்சும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறோமா? நாங்கள் அமைதியா நீங்கள் வெட்ட வெட்ட நாங்கள் தலையை கட்டுறதால எங்களை வெட்டிக்கிட்டே இருப்பீங்களாடா? ஏன் சிங்கம்புலி அடிச்சு சாப்பிட வேண்டியதானே?
ஆ, அது எங்களை அடிச்சிரும்ல.
இருடி, நான் எங்கள் கமிட்டி மெம்பர்ஸ்கிட்ட பேசுகிறேன். நாங்களும் உங்களை எங்கே இட்டுதோ அங்கே முட்டுறோம்.
என்னப்பா, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம்?
நம்ம எங்கடா பழகணும்? ஏண்டா என் பொண்டாட்டி கூட என்னைய சரியாக பழக விடலையடா. நீங்கள் பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டு ஏதோ என் அங்காளி பங்காளி மாதிரி பேசிகிட்டு இருக்க.
ஐயோ, நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறானே. என்ன ஓவரா பேசுற?
உலகத்தின் தலை சிறந்த சொல் செயல்.
ஒன்னும் புரியலையே.
இப்போ புரியும் பாரா. என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
இருக்கிற கோவத்தை ஃபுல்லா காட்டிட்டானே. யாரையும் விட்டுறாதடா, எல்லாத்தையும் முட்டுறா. அதனாலதான் இவனை டிவி பக்கத்துல கட்டி போடாதன்னு சொன்னேன், கேட்கிறாளா அவ? முடிச்சு விட்டீங்க போங்க.
மனுஷங்களை கண்டா பயப்படுவோங்க, இந்த மாசம் வந்தா அஞ்ச மாட்டோங்க, நாங்க கெஞ்ச மாட்டோங்க. புரட்டாசி புரட்டாசி டும் டும் டொக்குன் டும் டும் டொக்குன், புரட்டாசி புரட்டாசி டும் டும் டொக்குன் டும் டும் டொக்குன்.
என்னடா, நாங்க தீபாவளி வந்தா கூட இவ்வளவு ஜாலியா இருக்க மாட்டோம். நீங்க ஆஃப்டர் ஆல் புரட்டாசிக்கு இவ்வளவு பண்றீங்களேடா. டேய், இது எங்க உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்டா. ஓ அப்படி சொல்றியா? சாரிப்பா, சென்டிமெண்டா லாக் பண்ணிட்டேப்பா. ஓ, சென்டிமெண்ட்லாம் உங்களுக்கு இருக்கா? சரி, அப்ப எங்களை சாப்பிடாதீங்க.
அதுலயும் எங்களை சாப்பிடாதீங்கடா. நாங்க கோல்டு ரேட்டுக்கு போனாலும் எங்களை விரட்டி விரட்டி விடாம சாப்பிடுறீங்களடா. சிக்கன் சீப்பா தானடா இருக்கு, அவனை சாப்பிடுங்களா எவ்வளவு வேணா.
நண்பா, என்னையே நண்பா கொத்து விடுற?
இவனை சாப்பிடலாம், ஆனா என்ன ரொம்ப ஹீட்டு, ஓவர் ஹீட்டு. ஆனா ஆடு உன்னைய சாப்பிட்டா நீ வயிற்றுல போய் ஒன்றும் பண்ண மாட்ட. ஆனா இவன் ஒன்றும் பண்ணாம இருக்க மாட்டான். <laughs> தெரியுதுல்ல, அப்புறம் ஏன்டா சாப்பிடுறீங்க என்னைய? அப்படி இல்ல, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்ல. ஆ, நல்லா கொடுத்தீங்கன்னா வாய்ப்பு. புரட்டாசி முடிகிற வரைக்கும் எவ்வளவு வேணா என்ஜாய் பண்ணிக்கங்க. புரட்டாசி முடிஞ்சவொடனே நாங்க உங்களை என்ஜாய் பண்ணிக்கிறோம். ம், கல் நெஞ்சக்காரங்களா, கரையிறீங்களாடா?